அங்கே சக்திவேல் முத்துவேல் வீட்டில் அப்பத்தா வீட்டுக்குள்ளேயும் வெளியிலையுமா வாசலுக்கும் வீட்டுக்கும் நடந்துகிட்டே இருக்காங்க, எட்டி எட்டி பார்த்துட்டே இருக்காங்க. இதை ஹாலில் உட்காந்துட்டு பேப்பர் படிச்சுட்டே பார்க்குறாரு முத்துவேல். ஏய் ஆத்தா, என்ன இன்னைக்கு என்னமோ வீட்டுக்குள்ளேயும் வெளியிலையும் இத்தனை நடந்துட்டு இருக்க, என்ன என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு முத்துவேல். அப்போ அப்பத்தா சொல்கிறாங்க, டேய் நான் என்ன நடக்கிறதுக்கு கூட உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு பதில் சொல்லிட்டு தான் நடக்கணுமா? என்னமோ வயசான காலத்தில் கொஞ்சம் வாக்கிங் போனால் உடம்பு வெடுக்குன்னு இருக்குன்னு சொல்லிட்டு நடந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொன்ன உடனே சக்திவேல் சொல்றாரு முத்துவேல் கிட்ட, அண்ணா கிழவிக்கு பார்த்தீங்களா எத்தனை கொழுப்புன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உடனே முத்துவேல் சொல்றாரு, வீடுடா ஆத்தா அப்படித்தானே, சரி அங்கே ஒரு கட்ட பஞ்சாயத்து இருக்கு போயிட்டு வந்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு முத்துவேல். உடனே சக்திவேலும், ஆமாண்ணா நானே சொல்லணும்னு நினச்சேன், டைம் கரெக்டாக இருக்குது, இப்போ கிளம்புனா வாங்க போகலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் கிளம்பி போனதுக்கப்புறம் அப்பத்தா சொல்கிறாங்க மாறிக்கிட்ட, ஏய் வடிவு இங்கே வாடி, என்ன ராஜி ஏதாவது ஃபோன் பண்ணாளா? இன்னும் போய் 2 நாள் ஆச்சு, பேரன் பேத்திங்க கோமதி மாப்பிள்ளை பழனி எல்லாம் எப்படி இருக்காங்க என்ன சங்கதினே தெரியல, எனக்கு என்னமோ மனசு அடிச்சுட்டே இருக்குடி, என்னதான் வாயில பேசாட்டியும் எதிரில் கண்ணுக்கு முன்னாடி எல்லாரும் போயிட்டு வந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டாவது இருந்தேன்னா என் மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே வடிவு சொல்கிறாங்க, ஆமாம் அத்தை எனக்கும் அப்படிதான் இருக்குது, ராஜி என்னதான் நம்ம கூட பேசலைனாலும் இங்கே கண்ணுக்கு முன்னாடி இருக்கிறத பார்த்துட்டா எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும், இப்போ 2 நாள் ஆச்சு புள்ள என்ன பண்ணிட்டு இருக்கோன்னு ஒரே ஞாபகமாகவே இருக்குது ராஜி மேலே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க வடிவு. உடனே அப்பத்தா சொல்கிறாங்க, ஏண்டி ஃபோனை போட்டு பேசலாம்ல, இப்போதான் அவனுங்க 2 பேரும் வெளியில் போயிட்டாங்கல்ல, ஃபோனை போடுறி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க வடிவு கிட்ட. உடனே வடிவும், மாரி அந்த ஃபோனை எடுத்துட்டு வா, ஃபோன் பண்ணி பேசலாம், ராஜி என்ன பண்ணிட்டு இருக்கா, எல்லாரும் அங்கே என்ன பண்ணுறாங்கங்கிறத தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே மாரியும் ஃபோனை எடுத்துட்டு வந்து அக்கா இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க வடிவு கிட்ட. அங்கே பொங்கல் வைக்கிற பிஸியில் ராஜியும் கதிரும் பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்துட்டு பொங்கல் வச்சுட்டு இருக்காங்க. அந்த சமயம் பார்த்து ராஜியோட ஃபோன் ரிங் ஆகுது. வடிவு கிட்ட இருந்து தான் கால். அதை பார்த்துட்ட உடனே ராஜி கதிர்கிட்ட சொல்றாங்க, அம்மா தான் கால் பண்றாங்க அப்படின்னு சொன்ன உடனே கதிர் சொல்றாரு, ராஜி எடுத்து பேசு அப்படின்னு சொல்றாரு. உடனே ராஜியும் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து எழுந்து பின்னாடி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ராஜி அப்படின்னு வடிவு சொன்ன உடனே ராஜிக்கும் சென்டிமெண்ட் ஆகி கண்களில் தண்ணி வந்துடுது. ஏற்கனவே தான் அப்பா அம்மா வரல, மீனாவோட அப்பா அம்மா மயிலக்காவோட அப்பா அம்மான்னு வந்திருக்காங்கன்னு ஏக்கத்தில் இருந்த ராஜிக்கு அம்மாவோட குரலை கேட்ட உடனே அப்படியே ஒரு மாதிரி ஃபீலிங்ஸ் ஆகிடுது. அங்கே வடிவுக்கும் தன்னோட மகள் ராஜி நாம இல்லாமல் அவ்வளவு தூரம் தனியாக போயிருக்காங்கிறத நினச்ச உடனே ராஜியோட குரலை கேட்ட உடனே ஒரு மாதிரி சென்டிமெண்ட் ஆகி வடிவோட கண்கள்லையும் கண்ணீர் வர ஆரம்பிக்குது. அப்போ பக்கத்தில் நிற்கிற அப்பத்தா அப்படியே வடிவை உலுக்கி விட்டு, ஏய் ஸ்பீக்கரில் போட்டி வடிவு, எனக்கும் ராஜி கூட பேசணும்னு ஆசை இருக்காதா அப்படின்னு சொன்ன உடனே மாரியும் சொல்கிறாங்க, ஆமாக்கா ஸ்பீக்கரில் போடுங்க அப்படின்னு சொன்ன உடனே வடிவும் ஸ்பீக்கரில் போடுறாங்க. அப்போ அப்பத்தா பேசுகிறாங்க ராஜிக்கிட்ட, ராஜிக்கண்ணு என்னடா எல்லாரும் அங்கே போய் சேர்ந்துட்டீங்களா? உன் அத்தை என்ன பண்ணுறா, உன் மாமனுங்க எல்லாம் என்ன கண்ணு பண்ணுறாங்க அப்படின்னு அப்பத்தா கேட்குறாங்க ராஜிக்கிட்ட. அப்போ ராஜி சொல்கிறாங்க, ஆத்தா நாங்கள் இங்கே கோவிலில் பொங்கல் வச்சுட்ருக்கோம் அப்படின்னு சொன்ன உடனே, என்ன எல்லா சம்மந்திகளும் வந்திருக்காங்களா அப்படின்னு அப்பத்தா கேட்குறாங்க. அதுக்கு ராஜி சொல்கிறாங்க, ஆமா அத்தா, மீனாக்காவோட அப்பா அம்மா, மயிலுக்காவோட அப்பா அம்மா எல்லாரும் தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே அப்பத்தா சொல்கிறாங்க, என்ன கண்ணு இப்படி சொல்கிற, சரி உன் அப்பாவையும் அம்மாவையும் நான் அனுப்பிச்சி வைக்கவா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ராஜி, எப்படியாத்தா அவங்க வருவாங்களா? அதுவும் உன் பசங்க கிட்ட மனசை மாத்துறது என்ன சின்ன காரியமா? வேண்டாத்தா, அது மட்டும் இல்லாமல் அவங்க இங்கே வந்தாலே ஏதாவது பிரச்சனை வம்புன்னு தான் அது போய் முடியும். அதனால் அவங்க இல்லாததே எனக்கு நிம்மதி தான். அதுக்கு பதிலாக கோமதி அத்தையும் பாண்டியன் மாமாவும் எனக்கு அப்பா அம்மா மாதிரி என்னை பார்த்துக்கிறாங்க, அதுவே போதும் அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. உடனே அங்கே அப்பத்தா சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் விட முடியாதுடி, உன் அம்மா வடிவு இதை கேட்டுட்டு அவன் மனசு கேட்குமா? எல்லாரோட அப்பா அம்மா வந்திருக்காங்க, நம்ம பிள்ளைக்கு தாயில்லா பிள்ளையாது, நாம் உயிரோடு இருக்கும்போதே நம்ம பிள்ளைய அனாதையாக விடுறதுக்கு அவன் மனசு கேட்காது, அதனால் எப்படியாவது நாங்கள் வர்றதுக்கு முயற்சி பண்ணுறோம் அப்படின்னு அப்பத்தா சொல்கிறாங்க. உடனே ராஜியும் சரியாத்தா அப்படின்னு சந்தோஷத்தில் சொல்கிறாங்க. அப்போ மாறி பேச ஆரம்பிக்கிறாங்க ராஜி கிட்ட, ஏய் ராஜி, அங்கே என்ன மயிலுவோட அம்மா வந்திருக்காளா பாக்யா, இங்கே வந்து அந்த பில்டப் விட்டுட்டு போறா, என்னமோ பாண்டியன் அண்ணன் அவளுக்கு தான் ஸ்பெஷலாக சம்மந்திங்கிற முறையில் குலதெய்வம் போகிறதுக்கு அழைப்பு விட்டுருக்கிறதாவும், நமக்கு அதுதான் எங்களுக்கெல்லாம் சம்மந்தி அழைப்பு விடலை அப்படின்னு சொல்லிட்டு ஏசி காமிச்சிட்டு வீட்டுக்கு முன்னாடி நின்று பேசிட்டு பெரிய பந்தாவா நகையெல்லாம் பெருசாக எடுத்து போட்டுட்டு பட்டு சாரியெல்லாம் உடுத்திட்டு அங்கே தனியாக ஒரு கார் எடுத்துட்டு வந்திருப்பாங்களே, இங்கே வந்து சொல்லிட்டு தாண்டி போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க அங்கே மாறி. உடனே ராஜி கேட்குறாங்க, என்னது மயிலக்காவோட அம்மா அங்கே வந்தாங்களா, எதுக்கு உங்களை ஏசி காமிக்கிறதுக்கா? ச்சே, அந்த அம்மா என்ன பண்ணாலும் திருந்தவே திருந்தாதான், அதை விட்டு தள்ளுங்க சித்தி, நீங்கள் முடிஞ்சா அப்பா கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு எல்லாரும் வாங்க, இல்லைன்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இங்கே கதிர் மாமா இருக்காரு என்னை பார்த்துக்குவாரு, அத்தை மாமா இருக்காங்க என்னை பார்த்துக்குவாங்க அப்படின்னு சோகமாக பேசின மாரி கிட்ட சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாதுடி ராஜி, அது பொதுவான கோவில், நாங்கள் வருவோம், உங்கள் மாமனார் அழைப்பு விடுத்தாலும் விடலைனாலும் கோவிலுக்கு வர்றதுக்கு எங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு மாறி சந்தோஷத்தில் சொல்கிறாங்க ராஜி கிட்ட. உடனே ராஜியும் சரி சித்தி அப்போ கண்டிப்பாக வாங்க, எனக்கும் சந்தோஷமாக தான் இருக்கும் உங்களை எல்லாத்தையும் பார்த்தேன்னா அப்படின்னு ஃபோனை வச்சுட்டு கதிர்கிட்ட போய் ராஜி சொல்கிறாங்க, என்னங்க அங்கே ஊரில் இருந்து அம்மா, ஆத்தா, சித்தப்பா, அப்பா அப்படின்னு கிளம்பி வர்றாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் இன்னும் அப்பா கிட்டேயும் சித்தப்பா கிட்டேயும் இதை பற்றி பேசலையா. எப்படியாவது ஆத்தா ஏதாவது ட்ராமா பண்ணி இங்கே பர்மிஷன் வாங்கிட்டு அவங்கள எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வர்றேன்னு என்கிட்ட சொல்லியிருக்கு அப்படின்னு சொன்ன உடனே கதிர் சொல்கிறாரு, அச்சச்சோ, இங்கே வந்து அந்த பெரிய மீசையும் சின்ன மீசையும் என்னென்ன அலும்பு பண்ண போகுதோ ராஜி அப்படின்னு சொன்ன உடனே ராஜி சொல்கிறாங்க, அதனால தான் உங்கள் அப்பா அம்மா எங்கள் வீட்டுக்கு அழைப்பே விடலையா அப்படின்னு கேட்ட உடனே கதிர் ஒரு மாதிரி ஆகிடுறாரு. அப்படியெல்லாம் இல்லை ராஜி, அவங்கள கூப்பிட்டா அவங்க வருவாங்களான்னு தெரியாது. அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாமல் வம்பு தான் பண்ணுவாங்கன்னு நினச்சிட்டு தான் அப்பா சொல்லலை. பின்ன நீ நினைக்கிற மாதிரி அப்பா வேணும் நல்லா விடலை ராஜி அப்படின்னு சொன்ன உடனே ராஜி சொல்கிறாங்க, எனக்கு தெரியாதாங்க, நான் சும்மா விளையாட்டுக்கு உங்ககிட்ட சொல்லி பார்த்தேன். எனக்கு இப்போ தான் மனசுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. எப்படியாவது எங்கள் அம்மாவும் இங்கே அப்பத்தாவும் வந்துட்டாங்கன்னா எனக்கும் எங்கள் வீட்டு சைடு ஆளுங்க வந்திருக்காங்கங்கிற தெம்பு இருக்கும்ல அப்படின்னு சொன்ன உடனே கதிரும் ராஜியோட உற்சாகத்தை பார்த்துட்டு, ச்சே பாவம், இவ மனசுக்குள்ளேயும் அவங்க அப்பா அம்மா வராதது பெரிய ஏக்கமாக தானே இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு, சரி ராஜி, வந்தால் சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சிரிச்சுட்டு பொங்கல் வைக்கிறாங்க. அங்கே பொங்கல் வச்சுட்டு இருக்கிற தங்கமயில் கிட்ட பாக்கியம் சொல்கிறாங்க, ஏய் மயிலு, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லவே மறந்துட்டேன்டி. இன்னைக்கு காலையில் அம்மா பட்டு சேலை எடுத்து பந்தாவாக உடுத்திட்டு பெரிய நகையெல்லாம் போட்டிருக்கேனா, போய் ஒரு தெனா வெட்டா உங்கள் வீட்டுக்கு முன்னாடி இருக்காங்களே உங்கள் மாமனாரோட மச்சானுங்க, அதுதான் இங்கே இருக்காளே ராஜி, அவங்களோட அப்பா அவங்க அம்மா முன்னாடி எல்லாம் பந்தாவா காரில் வரணும்னு ஒரு வாடகை கார் எடுத்துட்டு, அதுதான் சொன்னனே பக்கத்து வீட்டில் 10,000 ரூபா கடன் வாங்கிட்டு அங்கே போய் ராஜியோட அம்மா அப்பா முன்னாடி நான் பந்தாவா என் சம்மந்தி எனக்கு குலதெய்வம் கோவிலுக்கு போகிறதுக்கு அழைப்பு விடுத்திருக்காரு, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தாண்டி வந்தேன். இந்நேரம் இந்த ராஜியோட அம்மாவும் அப்பாவும் எத்தனை துடி துடிச்சிருப்பாங்க, நமக்கு அழைப்பே விடலை சம்மந்தி, ஆனால் இவங்களுக்கெல்லாம் அழைப்பு விடுத்திருக்காங்கன்னு கொஞ்சமாக அவங்க மனசு கஷ்டப்படும் அப்படின்னு பாகியம் சொன்னவுடன் மயில் சொல்கிறாங்க, அம்மா நீ எதுக்குமா அங்கே ராஜி வீட்டுக்கு போன அப்படின்னு சொன்ன உடனே பாக்கியம் சொல்கிறாங்க, பின்ன நானும் உங்கள் அப்பாவும் காரில் வர்றதும் நம்ம சம்மந்தி எங்களுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறதையும் அவங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டாமா, உனக்கு அதெல்லாம் ஒன்றும் தெரியாது மயிலு, நீ பேசாமல் சும்மா இரு அப்படின்னு சொன்ன உடனே மயிலு சொல்கிறாங்க, அம்மா ராஜியும் மீனாவும் அவங்க உண்மையிலேயே பெரிய பணக்காரங்க, ஆனால் அதை ஏதாவது வெளியில் காமிச்சுக்கிறாங்களா, உனக்கு எதுக்குமா இந்த தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே மயிலு கிட்ட பாக்கியம் சொல்கிறாங்க, உனக்கு இன்னும் விவரம் பத்தாது மயிலு, எல்லாம் எந்த இடத்துல எப்படி பேசணுங்கிறது எனக்கு தான் தெரியும், நீ பேசாம பொங்கல் வைக்கிற வேலையை பாரு, அந்த விறகு எடுத்து உள்ள வெயிடி அப்படின்னு சொல்லிட்டு பொங்கல் வைக்கிறதுக்காக வேலையை பார்க்குறாங்க மயிலும் பாக்கியம். வெளியில போயிட்டு வீட்டுக்குள்ள வர்ற முத்துவேல் சக்திவேல் முன்னாடி தன்னோட நாடகத்தை ஆரம்பிக்கிறாங்க அப்பத்தா. திடீர்னு முத்துவேல் கிட்டையும் சக்திவேல் கிட்டையும் போய் நின்று அப்பத்தா சொல்றாங்க, டேய் முத்து, நான் இன்னைக்கு மத்தியானம் திடீர்னு திண்ணையில படுத்து கண் அசந்தனா, அப்ப மானாமதுரையில முத்துமாரியம்மன் கோவில்ல திருவிழா சாட்டி இருக்காங்களா, உடனடியாக நம்மளை குடும்பத்தோட அந்த சாமி கோவிலுக்கு வந்து தரிசனம் பண்ணிட்டு போக சொல்லி கனவுல சொல்லுச்சுடா. போகாம விட்டா நம்ம குடும்பத்துக்கே ஏதோ பேரிழப்பு நடக்குமா, அதனால எனக்கு என்னமோ பயமா இருக்குடா அப்படின்னு சொன்ன உடனே முத்துவேல் சொல்றாரு, என்னாத்தா திடீர்னு சாமி கோயிலுக்கு போகணுங்கிற கனவுங்கிற இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே சக்திவேல், இதுதான் சமயம், இந்த கிழவி நல்லா நடிக்குது, எப்படியாவது அங்கே போய் இந்த கிழவி மாப்பிள்ளையையும் பொண்ணு கோமதியையும் அவ பசங்களையும் பார்க்கணுன்னு 2 நாளாக பார்க்காம இருந்த ஏக்கத்தில் நினச்சிட்டு கதை விடுது அப்படின்னு நினச்சிட்டு சக்திவேல் கூடவே நினச்சிக்கிறாரு. சரி, இதவே சான்ஸாக வச்சு நாமளும் மானாமதுரைக்கு போனாதான் அங்கே பாண்டியன் குடும்பம் எந்த நிலைமையில இருக்கு, அரசிய குமார் எப்படியாவது விடவே கூடாது, துரத்தி துரத்தி அவ மனசை மாத்தியே ஆகணும், அதனால குமாரையும் கூட்டிட்டு போனா அங்கே அரசிய கரெக்ட் பண்ற வேலையை அவன் பார்த்துக்குவான் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டு சக்திவேல் சொல்றாரு. ஆமாண்ணா, மானாமதுரையில அந்த சாமி பெரிய சக்தி வாய்ந்த சாமின்னு நானும் கேள்விப்பட்டிருக்கேன். ஆத்தா நிஜமாலுமே உன் கனவுல வந்துச்சா அப்படின்னு கேட்ட உடனே உடனே அப்பத்தா மறுபடியும் அழுதுட்டே சொல்றாங்க, டேய் நான் எதுக்குடா பொய் சொல்ல போறேன் முத்து சக்தி அப்படின்னு அப்பத்தா சொன்ன உடனே முத்துவேலும் மனசு மாறி, சரிடா சக்தி வண்டியை எடு, எல்லாருமே ஒரு எட்டு போய் சாமியை கும்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்றாரு. உடனே அப்பத்தா மாரிக்கிட்டையும் வடிவுக்கிட்டையும் எப்படி நடிப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே வடிவும் உற்சாகமாகிடுறாங்க. சரிங்க அத்தை, நாங்களும் துணிமணியெல்லாம் எடுத்து வைக்கிறோம், எப்படியா இருந்தாலும் அங்கே போயிட்டு வரக்கு 2 நாள் ஆகும், நம்ம பொண்ணு ராஜியையும் கோமதி அக்காவையும் பார்த்துட்டு நல்ல முறைக்கு சாமியையும் தரிசனம் கும்பிட்டு திரும்பி வந்துடலாம் அப்படின்னு அப்பத்தா கூட பேசிக்கிறாங்க மாரியும் வடிவும். அப்ப முத்துவேல் பக்கத்துல நிக்கிற குமார் கிட்ட சொல்றாரு, டேய் குமார் நீயும் தானே வர்ற அப்படின்னு கேட்கிறாரு. உடனே குமார், ஆமா பெரியப்பா, நான் வராம அவ்வளவு லாங் டிரைவு உங்களால் டிரைவ் பண்ண முடியாது, அதனால நானும் வரேன் அப்படின்னு சக்திவேலை பார்க்குறாரு. உடனே சக்திவேல், டேய் குமாரு, நான் உனக்கு வேண்டிதாண்டா மெயினா அண்ணன்கிட்ட கிளவி ஆடின டிராமாவுக்கு பச்சை கொடி காமிச்சு நானும் சேர்ந்து டிராமா ஆடி இருக்கிறேன். அங்கே போய் அந்த பாண்டியன் குடும்பம் என்ன பண்ணுதுன்னு பார்த்து முடிஞ்ச வரைக்கும் அவனை அவமானப்படுத்துறதுக்கான எல்லா முயற்சியிலையும் ஈடுபடணும். அது மட்டும் இல்லடா, நான் சொல்லியிருக்கேன்ல உன்கிட்ட ஒரு காரியம், அது நல்லா ஞாபகம் இருக்குல்ல, அந்த அரசியை விடவே கூடாது, அவ மனசை துரத்தி துரத்தி எப்படியாவது மாற்றி நீ அவளை கல்யாணம் பண்ணியே ஆகணும். அதை வச்சு தாண்டா இந்த பாண்டியனை எவ்வளவுக்கு எவ்வளவு பழி வாங்க முடியுமோ பழி வாங்கிக்குவோம். அது மட்டும் இல்லாமல் இந்த பாண்டியனை அசிங்கப்படுத்தியே தீரணும். அவனோட சொந்த பந்தம் சொந்த மண் எல்லாம் இருக்கிற அந்த நிறைஞ்ச ஊரில் அவனை நாம் போய் படுத்துகிற அவமானத்தில் தலை குனிஞ்சு அவனோட சொந்த பந்தம் எல்லாம் அவனை காரி துப்பி கழுத்தை பிடிச்சு அந்த ஊரை விட்டு வெளியில தள்ளணும் குடும்பத்தோட. இந்த அவமானத்துல பாண்டிய இங்க திரும்பி வந்து சுருக்குல தொங்கியே ஆகணும். அதை பார்த்துட்டு நம்ம சந்தோஷப்பட்டே தீரணும்டா, என்னடா சொல்ற குமாருன்னு சொன்ன உடனே, அப்பா அதுக்கு நான் என்னென்ன சப்போர்ட் பண்ணணுமோ நான் பண்ணியே தீருவேன் இந்த குமாரவேலு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு சக்திவேலுக்கு ஆதரவா.
அப்புறம் எல்லாருமே பேக்கை எடுத்துட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் ஒன்றா கிளம்பி காரில் ஏறி போகிறாங்க. அங்கே குலதெய்வம் கோவிலில் எல்லாருமே பொங்கல் வச்சு முடிச்சுட்டு சிரிச்சுட்டு அங்கே போட்டியை கலந்துக்கிறதுக்காக பார்த்துட்டு இருக்கும் பொழுது திடீர்னு இவங்க எல்லாரும் போய் இறங்கி நிற்கிறாங்க. இதில் வடிவும் பார்த்த உடனே ராஜி அப்படியே ஆனந்த கண்ணீரில் ஓடி போய் கட்டி அணைச்சிக்கிறாங்க. வடிவும் ராஜியை கட்டி அணைச்சிட்டு அழுகிறாங்க. பாண்டியன் மனசுக்குள்ள நினைக்கிறாரு, இவங்க எப்படி இங்கே வந்தாங்க, சரி எப்படியோ வந்தாங்காட்டி ராஜிக்கு ஒரு சந்தோஷம்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிறாரு பாண்டியன்.